மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியில்தான் அனைத்து பட்டா இருக்கும் அனைத்து மக்களுக்கும் புதிய வீடுகளும், இல்லாதவர்களுக்கு புதிய இடத்தில் மாற்று இடத்தில் பட்டாக்கள் வழங்கும் அந்த வேலைகளும் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சி செய்து கொண்டு வருகிறது. அதுவும் திருவாரூர் மாவட்டத்தில் மிகுந்த கவனத்துடன் மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சொந்த மாவட்டத்தில் மிகுந்த கவனத்துடன் அந்த பகுதியில் இருக்கும் அனைத்து ஏழை எளிய நமது பெருங்குடி மக்களுக்கு வீடுகளை வழங்கும் அந்த வேலையில் இந்த அரசாங்கம் மிகுந்த முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. ஒரு சில இடங்களில் குடியிருப்போர் அந்த இடத்தை விட்டு நகர மறுக்கிறார்கள். எல்லாம் நீர்நிலை புறம்போக்கில் இருக்கிறவங்க, உங்களுக்கே நன்றாக தெரியும். சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் இருக்கு. எனவே அங்கே வந்து கட்ட இயலாது. மாற்று இடம் கொடுப்போம் என்று நாங்கள் உறுதியளித்தாலும் ஒரு சிலர் அங்கிருந்து மாற்று இடத்துக்கு வர மறுக்கிறார்கள். ஆகவே தான் இது போன்ற சூழ்நிலை அங்கங்கே இருக்கிறது. எனவே எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு சில இடத்துல இருக்கு. அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கும் வீடுகளை வழங்கும் வேலையில் இந்த அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, டெல்டா மாவட்டங்களில் வேலைவாய்ப்பை பொறுத்தவரை பொதுமக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சிப்காட் தொழில் பூங்காவை டெல்டா மாவட்டத்தில் அறிவித்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதை தாண்டி மாண்புமிகு உறுப்பினர் திரு ஈஸ்வரன் அவர்கள் இங்கே பேசும்பொழுது NEPC நிலங்களை குறித்த ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை இங்கே அரசின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். ஏற்கனவே இதை குறித்து நாங்கள் அறிவோம். NEPC அது ரொம்ப பிரீஃபாக சொல்லிடுறாங்க. ஏன்னா அங்கே வந்து பெரிய லோக்கலில் ஒரு சின்ன பொருளையை கிளப்பி விட்டு பெரிய பிரச்சனைகள்லாம் அங்கே மக்களிடையே நிலவி வருகிறது. NEPC நிறுவனம் 1990s 1990களில் நிலங்களை வாங்குறது தமிழ்நாடு உள்ள காற்றாலை மின்சாரம் அமைப்பதற்காக. அதில் வந்து கிட்டத்தட்ட 2000 ஏக்கர் வாங்குறாங்க. அதில் கோவை பகுதியில், ஏன்னா அந்த இடத்துல ஒரு நல்ல விண்டால் நல்லா இருக்கிறதுனால கோவை பகுதியில் ஒரு 1003 ஏக்கர் வாங்குறாங்க. அதற்கு பிறகு அவர்கள் நில உச்சரம்பு சட்டத்துக்கு கீழே அந்த வாங்கின நிலங்கள் வந்து செல்லாது என்று ஒரு உத்தரவு 98ல் வருதுங்க. 98ல் வரது பிறகு இவங்க வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. இப்போ 19/6/2024 கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வருதுங்க. அந்த ஆர்டர்ல இந்த அரசாங்கம் இந்த நிலங்களை எடுத்துக்கலாம் அப்படின்னு கோர்ட் ஆர்டர் வருது. ஸோ அரசாங்கம் இந்த நிலத்தை எடுக்கலான்றவுடனே அரசாங்கம் எந்தெந்த நிலங்கள் பார்ப்பதற்காக அங்கே வந்து அரசு நிலங்களை ஆராய்ச்சி செய்கிறது. அதற்குள்ளாக இது விவசாய நிலங்களை எடுப்பதை போலவும் அங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு வர போதும் ஒரு பொருளை அங்கே கிளப்பி விடப்பட்டிருக்கிறது. இதில் அரசியல் ஆதாயம் இருப்பதாக தெரிகிறது. ஆனால் இதில் இன்னொரு இதை நிலத்தை ஆராய்ச்சி செய்யும் பொழுது என்னெல்லாம் கவனத்துக்கு வந்திருக்குன்னா, இந்த 1303 ஏக்கர்ல ஏறத்தாழ ஒரு 200-300 ஏக்கர் வந்து தனியார் பல தவறுதலாக பத்திரம் செய்திருப்பதாலும் அவர்களால் தூண்டிவிடப்படுவது என்ற ஒரு தகவலும் அங்கே வருகிறது. எதுவாக இருந்தாலும் டெல்டாக்காரர் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் நல்லாட்சியில் விவசாய பெருங்குடி மக்களின் நலன் கருதும் இந்த ஆட்சியில் நிச்சயமாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமின்றி வளர்ச்சி வரும். தொழில் வளர்ச்சி கோவைக்கு மிகவும் அவசியம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த இடத்துல ஒரு நிறுவனத்தின் இடத்தை எடுப்பதற்கு யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே எந்த பாதிப்பும் இல்லாமல் நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என்று தங்கள் வாயிலாக அறிவித்து.
மாண்பு.